ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் 2 புதன்கிழமை ஞானிக்கு உடம்பு இல்லை என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பிராரப்த கர்மத்தின் விளைவாக தோன்றிய இந்த உடம்பு அதற்கு உண்டான பயனை கொடுக்கும். ஞானிக்கும் அஞ்ஞானிக்குமான வேறுபாடே இந்த உடல் உணர்வுதான். அஞ்ஞானிக்கு உடலே உலகம். உள்ளது 40 பாடல் இதை விளக்குகிறது. உடனானே தன்னை உணரார்க்கும் உணர்ந்தார்க்கும் உடலளவே நான் தன் உணரார்க்கு உடலுள்ளே தன் உணர்ந்தார்க்கு எல்லையற தான் மொழிரும் நான் இதுவே இன்னவர்தம் பேதமென எண்ணுவாய். தேகம் ஆன்மாவே தன்னை அறியாதவர்க்கும் தன்னை அறிந்த ஞானிக்கும் தன்னை அறியாத அஞ்ஞானிக்கு ஆன்மா என்பது உடலளவே ஆகும். உடல் உள்ளே தன்னை உணர்ந்த ஞானிக்கு ஆன்மா எல்லையில்லாமல் பிரகாசிக்கும் பொருளே. இதுவே ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் உள்ள உடல் அளவான வேறுபாடாகும். அஞ்ஞானியும் ஞானியும் இருவருமே உடலை ஆன்மா என்கிறார்கள். ஆனால் இந்த இருவருடைய கருத்து முற்றிலும் வேறானது. அஞ்ஞானி உடலை நான் என்று சொல்லும்போது உடலையும் ஆன்மாவையும் முற்றிலும் அபேதமாக உடலைத் தவிர வேறு ஆன்மா இல்லை என்று கருதுகிறான். இதுவே தேகத்தில் ஆன்ம புத்தி. இதுவே அகந்தை எனப்படும் அஞ்ஞானம். ஞானி உடலை நான் என்று சொல்லும்போது உடல் முதலிய எல்லாவற்றிற்கும் சத்தியமான அகண்ட சச்சித்தான ஆன்மாவாக உணர்கிறான். அவனுக்கு உடல் என்பது அந்த சச்சித்திலேயே தோன்றும் ஒரு பொய் தோற்றமாகியால் அதற்கு அந்நியமில்லை. அவனுடைய பார்வையில் ஆன்மாவாகிய சத் சித்திற்கு அந்நியமாக ஒன்றும் கிடையாது என்ற பொருள் விளக்கப்படுகிறது. ஆன்மாவே எல்லாமும். ஆகையால் உடலும் ஆன்மாவே. அதாவது ஞானிக்கு அது உடம்பல்ல, உடம்பாகவே பாவித்தால் அது அசத்தியம். உண்மையான ஆன்மாவாக காணுவதால் அதுவே சத்தியம் அவனுக்கு. இதனால் ஞானிக்கு தேகம் தேகமல்ல, அதில் அவனுக்கு அபிமானமும் இல்லை. இதிலிருந்து ஞானியின் திருஷ்டியும் அஞ்ஞானியின் திருஷ்டியும் முற்றிலும் வேறுபட்டவை என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஞானி ஞான் என்னும் தேகப்பற்றை அழித்து அதனால் அவன் பிராரப்த பலனை கடந்தவனாகிறான். ஞானி தன்னுடைய பார்வையில் தனக்கு ஒரு உடல் இருப்பதாகவே காண்பதில்லை. அகந்தை அழியும் போதே அவனுடைய உடம்பும் அழிந்து விட்டது. பார்க்கின்ற அஞ்ஞானிக்கு ஞானிக்கு உடம்பு இருப்பது போல் தெரியும். கர்த்தாவான அகந்தை அழிந்த பிறகு அனுபவிக்கும் போக்தாவான உடம்பு எப்படி மிஞ்சும்? கர்த்தாவும் போக்தாவும் ஒன்று போல தோன்றும், அழியும். ஞானி ஞான சுரூபம், ஸ்தூல உருவமல்ல.
பகவான் ரமணர் உள்ளது 40 அனுபந்த பாடலில் இதை விளக்குகிறார். சஞ்சித ஆகாமிய கர்மங்கள் சாராவாம் ஞானிக்கு ஊழ் விஞ்சுமரல் வேற்றார் கேள்விக்கு விளம்பும் சொல்லாம் பார்த்தா போய் கைமையுறா பத்தினி எஞ்சாதது போல் கர்த்தா போய் மூவினையும் கான். சஞ்சித ஆகாமிய கர்மங்கள் இரண்டும் ஞானிக்கு அற்று போகும். பிராரப்த கர்மம் மிஞ்சும் என்று நூல்களில் சொல்லப்பட்டதன் தாத்பரியம் என்னவென்றால், அது அஞ்ஞானியின் கேள்விக்கு சொல்லப்படும் பதில் உண்மையல்ல. எப்படி ஒரு கணவனை கொண்ட பல மனைவிமார்களில் ஒருவரும் கணவன் மரணத்திற்கு பிறகு விதவையாகாமல் இருப்பது இல்லையோ, அப்படியே அகந்தையாகிய ஒரே கர்த்தாவை சார்ந்திருக்கும் மூன்று வித கர்மங்களில் ஒன்றும் அக்கர்த்தாவின் அழிவாகிய ஞானத்தில் மிஞ்சாது. அகந்தை அழிவே எல்லாம். அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும். அகந்தையின்றேல் இன்று அனைத்தும். இது உள்ளது 40 பாடல். அகந்தை உடல் உலகத் தோற்றத்தை ஆன்ம திரையில் உண்டாக்கி மருட்சி ஏற்படுத்துகிறது. அகந்தை அழிந்த ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்த ஞானிக்கு உடல் இல்லை. மூவித கர்மங்களும் அற்று விடுதலை பெற்ற ஜீவன் முக்தன் அவன். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு ஞானி தன் சீடர்களை பார்த்து, ஒருவர் தன் சுயத்தை காண்பதுதான் விழிப்புணர்வு பெற்றதாகும் என்று உபதேசித்தார். ஒரு சீடன், சுவாமி, எப்படி என் சுயத்தை பார்ப்பது என்று கேட்டான். ஞானி, கேட்பது யார் என்று பதிலுக்கு கேட்டார். ஞானமில்லாது உன் ஆசையால் தளர்வர ஞானம் தெரிந்தருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.